அருள்மிகு பரசுநாதர் திருக்கோவில், முளையூர். மூலவர் பரசுநாதர், தாயார் ஞானாம்பிகை. ஊர் முளையூர், மாவட்டம் தஞ்சாவூர். அட்சய திருதி, மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை நன்னாளில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. பரசுநாத லிங்கம் பிஜாஷ்டர லிங்க வடிவை சார்ந்தது. நீண்ட கூம்பு நெடுந்திடை லிங்கம் என்பது இதன் பொருள். வட்ட வடிவில் எட்டு பட்டைகளுடன் இது காட்சி தருகிறது. இந்த கோயில் கருவறை கோஷ்டத்தில் லிங்கோத்பவருக்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தருகிறார். பிரகாரத்தில் நர்த்தன விநாயகர், உச்சிஷ்ட கணபதி, அப்பர், சம்பந்தர் ஆகியோர் உள்ளனர். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். அட்சய திருதி நாளன்று மல்லிகை பூக்களை தங்கள் கைகளிலே கட்டி பக்தர்கள் இறைவனுக்கு அணிவித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த கோயில் கருவறை கோஷ்டத்தில் லிங்கோத்பவருக்கு பதிலாக அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தருகிறார். லிங்கோத்பவர் என்பது பிரம்மனும் விஷ்ணுவும் சிவனின் முடியையும் அடியையும் காணச் சென்ற கோலமாகும். அதற்கு பதிலாக சிவபெருமான் தன்னில் பாதியை பார்வதி தேவிக்கு வழங்கிய அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கோஷ்டத்தில் இருப்பது சிறப்புக்குரியது. இங்குள்ள பரசுநாத லிங்கம் பிஜாஷ்டகர லிங்க வடிவை சார்ந்தது. நீண்ட கூம்பு நெடுந்திடை லிங்கம் என்பது இதன் பொருள். வட்ட வடிவில் எட்டு பட்டைகளுடன் இது காட்சி தருகிறது. மேற்கு பார்த்த திருத்தலம் இது. தேவார வைப்புத் தலங்களில் இதுவும் ஒன்று. பாடல் பெற்ற தலம் என்பது அப்பர், சம்பந்தர், சுந்தரரால் நேரடியாக பாடல் பெற்றதாகும். வைப்புத்தலம் என்றால் ஏதாவது ஒரு கோயிலை பற்றி பாடும்போது இன்னொரு கோயிலின் சிறப்பையும் இணைத்து பாடுவதாகும். இத்தலத்தில் முருகப்பெருமான் வேலுக்கு பதிலாக சக்திக்குரிய சூலத்தை தாங்கி இருக்கிறார். அதையும் இடது கை நடு விரலின் நுனியில் தாங்கி இருப்பது விசேஷம். இத்தலத்தில் திருதியை திதி நாட்களில் விசேஷ பூஜை நடத்தப்படுகிறது. அட்சய திருதியை மட்டுமின்றி எல்லா வளர்ப்பிறை, தேய்பிறை திருதியை திதிகளில் சுவாமிக்கு நெய் அன்னம் படைத்து வழிபடுகின்றனர். உணவு தொடர்பான உடலில் ஏற்படும் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், செறிவின்மை போன்ற நோய்களுக்கு நிவாரணம் வேண்டி இந்த பூஜையை செய்கின்றனர். முடங்கி கிடக்கும் பணம், தரிசாக கிடைக்கும் நிலம், தோட்டம், வீடு ஆகியவை விருத்தி பெறுவதற்காக அட்சய திருதியை அன்று மாதுளை முத்துக்களால் சாத்தப்பட்டு பரசுநாதரை வணங்குகின்றனர். பிறரை நம்பி ஜாமீன் கொடுத்து ஏமாந்து பண கஷ்டத்தில் சிக்கியவர்களுக்காக இந்த கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. திருதியை நாளன்று மல்லிகை பூக்களை தங்கள் கைகளிலே கட்டி பக்தர்கள் இறைவனுக்கு அணிவிக்கிறார்கள். அம்பாள் ஞானாம்பிகையுடன் பரசுநாதர் கோயில் கொண்டுள்ள இந்த தலம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் பட்டீஸ்வரம் அருகே முளையூரில் பழையாறை வடத்தளி இருக்கும் இடத்திற்கு அருகில் அக்கோயிலுக்கு இணையாக தென்புறம் மேற்கு நோக்கிய வண்ணம் உள்ள கற்றளியே பரசுநாத சுவாமி கோவில் ஆகும். இது தென்தளியாகும். இது ஒரு தேவார வைப்புத்தலம். கும்பகோணம் தஞ்சாவூர் சாலையில் தாராசுரம் சென்று அங்கிருந்து பட்டீஸ்வரம் சாலையில் சாலை பிரியும் இடத்தில் இடப்புறமாக நேர் சாலையில் சென்றால் முளையூரை அடையலாம்.